Welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பைனாப்பிள் பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பைனாப்பிள் பாயாசம் செய்கிறதுக்கு நான் தேவையான பொருளெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு இங்கே பாருங்கள், இந்த தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அன்னாசி பழம் வந்து நல்லா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு 50 கிராம் அளவு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு 50 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 150 கிராம் அளவு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 50 ml நெய் எடுத்து வச்சுருக்கேன். 4 ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவு திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து செய்யும்போது தான் உங்களுக்கு பாயாசம் வந்து டேஸ்டியாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு நல்லா நம்ம வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசியை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இப்போ இந்த தண்ணியில் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். நான் ஒரு பக்கம் பருப்பு வேக வச்சுருக்கேன், இன்னொரு பக்கம் ஜவ்வரிசி வேகட்டும். ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே சிம்மில் வேக வச்சுட்டு நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துடலாம். இப்போ இதில் 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது வந்து கரைஞ்சி கொதித்தோன்னே இதை வந்து கொஞ்சம் வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் தூசி மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்காக தான் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் கொதிச்சோன்னே. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் நம்ம எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்ச அன்னாசி பழத்தை இந்த நெய்யிலேயே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா நெய்யிலே நல்லா வதங்கட்டும். அதான் பாயாசம் வந்து நல்லா கம கமன்ட்டு இருக்கும் வாசனை.
பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வாசனை வரும் உங்களுக்கு வதக்கும் போதே. இப்போ நம்ம இதில் வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வேக விடணும். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம முன்னாடியே ஜவ்வரிசி சேர்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பைனாப்பிள் வந்து நல்லா வேகாமல் இருக்கும். ரொம்பவும் வேக விட்டுறக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும். இப்போ நம்ம வேக வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். இப்போ இதுலையே நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து வடிகட்டி வச்சுருக்கேன், நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வந்து நல்லா சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க இனிமேலும். ஏன்னா நம்ம எல்லாமே நல்லா வெந்தது தான். ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிக்குது. இப்போ இதில் ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் எடுத்து நல்லா அரைச்சிட்டு பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இதை இப்போ சேர்த்துடலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து தேங்காய் பால் தான் சேர்க்க முடியும். ஏன்னா நம்ம பசும்பால் வந்து சேர்த்தோம் அப்படின்னா நம்ம அன்னாசி பழம் சேர்த்துருக்கிறதுனால பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் ஒருவேளை நீங்கள் அப்படி சேர்க்கணுன்னா பாயாசம் வந்து செஞ்சு முடித்து லாஸ்ட்டு அந்த மினிட்டில் தான் வந்து நீங்கள் கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது இன்னும் 1 நிமிஷம் கொதிக்கணும். பாருங்கள், தேங்காய் பால் சேர்த்து நல்லா 1 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு 4 ஏலக்காய் நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கடைசியாக முந்திரி திராட்சை சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக பைனாப்பிள் பாயாசம் ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், அதே மாதிரி வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த பைனாப்பிள் இந்த மாதிரி அங்கங்கே நம்ம சாப்பிடும்போது பல்லில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயாசம். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பரான சுவையில் பைனாப்பிள் பாயாசம் ரெடி ஆகிடுச்சிங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.